Hi friends, welcome to Moorthi auto consulting. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Salem new bus stand, Irumbalam main road, Cholamangalam bus ஸ்டாப்புங்க. நாம் இப்போ என்ன வண்டி போகிறோம்னா டாடா ஏசியில் மெகா எக்ஸலுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனரு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இருக்குதுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி பத்தாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ஆஃபராக பண்ணிக்கலாம். கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தையாயிரம் கிலோமீட்ரு ஓடி இருக்குதுங்க. நாலு டயருமே ஒரு எழுபத்தஞ்சி காசு கண்டிஷனில் இருக்குது. ஓப்பன் பாடியில் இருக்குது. கண்டெய்னர் வேணால் கண்டெய்னர் போட்டுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. பாருங்கள் வண்டி எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு பாருங்கள். வண்டி நல்லா நீட்டாக இருக்கும். ஒரே ஓனரில் இருக்குதுங்க. ஓப்பன் பாடியில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. பாருங்கள், வண்டி நம்மகிட்ட தெளிவாக இருக்கும். டாடா ஏசியில் மெகா எக்ஸலு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு, ஒரே ஓனரு. வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் தாங்க சொல்கிறாங்க. நேரில் வாங்க, நம்மளால் என்ன பெஸ்ட் ஆஃபராக பண்ணி தர முடியுமோ பெஸ்ட்டாக பண்ணி தரலாம். நேரில் வாங்க. டாடா ஏசியில் மெகா எக்ஸலுங்க.